நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற இந்த இறை வார்த்தை ஆண்டவர் இந்த புதிய நாளாகிய பதினெட்டாம் தேதி உங்களுக்கு தந்து தந்ததற்காக நான் இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். எனவே எங்களுடைய விசுவாசம் தளர்ந்திருக்கின்ற நாளிலே நாட்களிலே நாங்கள் நம்பிக்கையோடு கேட்பதை இறைவன் எப்பவும் எங்களுக்கு தர தயாராக இருக்கின்றார். எனவே நாங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். எங்களுடைய இருக்கின்ற குறைபாடுகள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்து அனைத்திலும் நாங்கள் சோர்வடைந்திருக்கின்ற இந்த நேரத்திலே ஆண்டவரிடத்திலே நாங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கேட்கும்போது நிச்சயமாக அவர் எங்களுக்கு அருள் புரிவார். எனவே இன்றைய இந்த இறை வார்த்தை எங்களுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கின்றது. எனவே நாங்கள் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை வைத்து நாங்கள் எங்களுடைய பாரங்களை அவரிடத்திலே சமர்ப்பிப்போம். இறைவனிடத்திலே மனம் தளராது நாங்கள் வேண்டிக் கொள்வோம். அவர் எங்களுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கின்றார். எனவே மீண்டுமாக நாங்கள் எங்களை தாழ்த்தி நாங்கள் ஆண்டவரிடத்திலே எங்கள் வேண்டுதல்களை நாங்கள் சமர்ப்பிப்போம். அவர் நிச்சயமாக எங்கள் குரல்களை குரலை கேட்டு அவர் எங்களுக்கு சம்பாவனை அருள்வார். எனவே பிரியமானவர்களே, நாங்கள் நாளாந்தம் எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றோம், மனம் தளர்ந்து போயிருக்கின்றோம். இருந்தாலும் இந்த ஆறுதலான வார்த்தையை நாங்கள் நினைக்கும் பொழுது நாங்கள் புத்துயிர் பெறுவோம். எனவே ஆண்டவர் இந்த வார்த்தையை தந்ததற்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் நல்ல பிதாவே, தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.